இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். முன்னாடி வந்து மசாலோடு செஞ்சோம். இப்போ வேறு மெத்தடில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்ட்டு பாருங்கள். தக்காளி நசுக்கி வச்சுருக்கு.
அவர் மொ முகத்தை பார்க்குற மாதிரி
தக்க தக்காளி நசுக்கி வச்சுருக்கு.
ஃபுல்லாக
தக்காளி பார்த்தீங்களா, நசுக்கி வச்சுருக்கு. அதுக்கு புளி தண்ணியை ஊற்றுறோம். நல்லா
வர மாதிரி.
நல்லா பக்கத்தில் காமிப்பா நல்லா. ஏன்டா உங்களுக்கு பார்த்தா நம்ம ரசத்துக்கு வைக்கிற மாதிரி தெரியுதா? நல்லா தக்காளியை நல்லா ஜூஸ் பண்ணி நசுக்கி கையிலே நசுக்கி இப்படி இப்படி வைக்கிறப்ப இது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். மீன் ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு தாளித்து அப்படியே வதக்கிட்டு அப்படி போடுறது ஒன்று. நம்ம இப்படி சே எல்லா இதையும் கலந்துட்டு அப்படியே குழம்பு வைக்கிறது ஒரு ரகம். இதுலேயே மசாலா சிக்கன் மசாலா போடுறோம். இது மீன் மசாலா.
இப்படி திருப்பி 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 இப்படி. ஆ
மீன் மசாலா இதுலேயே எல்லாமே சீரகம் சோம்பு எல்லாமே கலந்துருக்கும். இதில் நம்ம வேறு பொடியை போட்டோம்னா அந்த டேஸ்ட்டை மாற்றிக்கிறோம் மாற்றிக்கிறோம் ஓவராக அந்த சுவை டேஸ்ட்டுகள்லாம் மாற்றிடும்.
டேஸ்ட்டு ஓவராக டேஸ்ட்டு ஓவராக வரும்.
அதையும் இதில் நம்ம போதுமான அளவு போட்டுக்கிறோம். என்ன ஒன்றரை ஸ்பூனு தான்,
ம் போதும்.
அவ்வளோதான்.
நல்லா கல கலன்னு கலக்கணும்.
அது அப்படியே ஒரு நல்லா கசக்கணும். கலக்கியாச்சா அதில் கொஞ்சம் மல்லி மல்லித்தூளையும் அப்படி தூவுறோம்.
குழம்பு வாசனையாக இருக்கும்.
ஆமாம், அதையும் நசுக்கி விட்றோம் நல்லா. பார்க்க எப்படி தெரியுது?
எச்சி வருது.
இதுலேயே கொஞ்சம் பூடையும் கொஞ்சம் நசுக்கி விடுறோம். பூடு பூடு இதே ஊற்றி சாப்பிடணும் போல தோணும், அந்த மாதிரி இதாக இருக்கும்.
டேஸ்ட் இருக்கும் ரொம்ப.
அதுக்கடுத்து போதுமான அளவு உப்பு போடுறோம். நம்ம இதை வைக்கிறப்பயே போதுமான அளவு உப்பு. அந்த புளியை மட்டும் ஊற்றுனோம்னா புளிப்பு தெரியும். அதனால் அதுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
போட்டோமா, இதுலேயே பச்சை மிளகாயும் போடுறோம் பாருங்கள். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பீஸ்.
ஒரு நிமிஷம் போதும்.
அப்படி வாயில் வச்சு பார்த்தா உப்பு புளிப்பு
கொஞ்சம் மேலே.
அழகாக இருக்குது. இப்படியே ஊற்றி சாப்பிடலாம், குழம்பு கூட வைக்க வேணாம், அப்படி இருக்குது. இப்போ அடுத்த இதுக்கு போவோம்.
ம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. இல்லை, இன்னும் முடியல.
எண்ணெய்
மீன் குழம்பு நல்லா பரவாயில்ல போடுங்க, எண்ணெய் நல்லாயிருக்கும். ஆ.
போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிற வேண்டியதை நம்ம குழம்பு தக்கணும். வச்சிட்டோமா, அது கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி சூடு ஆகாததை போ போடுவோமே
ம்.
பாருங்கள். பட்டையை பட்டையை கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கலாம். வெந்தயத்தை கொஞ்சம் போடுவோம். வெந்தயம் வெந்தயம் அதாவது என்ன மீனுன்னு தெரியல. நல்லா பொரியட்டும் கொஞ்சம். தெரியுதா? இது
மீன் சங்கரா மீன் சொல்லிடுங்க.
இது சங்கராவாது, சங்கரா சிவப்பாவில் இருக்கும்.
சிவப்பாக தான் தெரியுது, சங்கரான்னு சொல்லி மு மு முடிங்க.
ஆ சரியா, அது அவங்களாம் சொல்லுவாங்க. எல்லாம் கே கேட்டாங்க. நேற்று கூட கொஞ்சம் பேர் கேட்டாங்க, எங்கே சமையல் வீடியோலாம் வர்றது இல்லைன்னு. ஆ அதுக்கு நமக்கு டைமில் இல்லை இல்லை இல்லை. இப்போ வே சும்மா ரூமில் உக்காந்துருக்கனால செஞ்சு நாங்கள் நான் குழம்பு வைக்கிறத அப்படியே செஞ்சு காமிக்கிறோம், அவ்வளோதான். வெங்காயத்தை போட்டுக்கிறோம்.
பூண்டும் போட்டுக்கணும்.
ஆமாம், கொஞ்சோண்டு பூடு இருந்துச்சு, அதையும் போட்டு விட்டோம். இப்போ நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதாகும். பெரும்பாலும் இப்போ நல்லா வதங்கட்டும், இருக்கட்டும். உப்பு எல்லாம் அதில் போட்டாச்சு, அதனால் இதில் உப்பு அதிகமாக போட தேவையில்லை. வேண்டாம், ரெண்டு உப்பு போட்டுக்கணும் வதங்குறதுக்கு.
பாருங்க அவ்வளோதான். ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கனால ஆ அது உப்பு போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை.
அப்படியே ரெண்டு கருவேப்பிலை கொத்து.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை அப்படி போடுறோம். போட்ட மாடிக்கு எப்படி இருக்குது? சுள்ளுன்னு வாசம் வருதா? வாசம் வருதா?
வந்துடுச்சு.
வந்துருச்சு. அப்படி கிண்டிட்டு அப்படியே கொஞ்ச நேரம்.